குர்ஆனை படிச்சவங்க வீணாகினாங்களா? ஆனா இதெல்லாம் வளர்ந்து படிப்பாங்க, பெருசாகின பிறகு படிப்பாங்க அப்படின்னு நாங்க விட்டு வைக்கிறோம். ஆனா அடுத்ததையெல்லாம் கொடுத்தாச்சு. வேண்டிய பாசையில பேசுவாரு. மூணு நாலு வயசுலயே எல்லா ஸ்போர்ட்ஸ் கிளப்லையும் சேர்த்தாச்சு. ஆறு மணிக்கே எங்கட மூணு வயசு அஞ்சு வயசு புள்ள கிரவுண்ட்ல. கண்ணியமானவர்களே, தவறா விளங்க வானம், எதையும் படிக்க வானம் சொல்லல்ல, எந்த துறையிலையும் நாங்க வளரக்கூடாது சொல்லல்ல. ஆனா அடிப்படையானதை மறந்து படிக்க வேண்டியதை படிக்காம, தெரிஞ்சிருக்க வேண்டியதை தெரியாம உலகத்தில் எதை படிச்சாலும் முன்னேறலாம், எதை படிச்சாலும் சாதிக்கலாம். ஒவ்வொரு உம்மாவும் பாப்பாவும் இந்த உலகத்தில் நாங்க படைக்கிற ஆக பெரிய சாதனை என்ன தெரியுமா? எங்கட புள்ளகளை இந்த வழியில உருவாக்கி விடணும். உம்மாவும் வாப்பாவும் புள்ளைய நினைச்சு சந்தோஷப்படுறாங்க. என்ன சந்தோஷம்? புள்ள வளர்ந்துட்டாரு, புள்ள ஆளாகிட்டாரு, புள்ள ஒரு நிலைமைக்கு வந்துட்டாரு, சொந்த ஊடொண்டு கட்டிட்டாரு, சொந்தமா ஒரு வருமானத்துக்கு வழி பார்த்துட்டாரு, யார்கிட்டையும் கை நீட்டுறார் இல்ல, எங்களுக்கு நிறைய செலவழிக்கிறார், எங்களை பார்க்கிறார், எங்களை பராமரிக்கிறார். நல்ல விஷயம், சந்தோஷப்படணும், அவங்கள நினைச்சு சந்தோஷப்படணும். மறந்துடக்கூடாது. ஒரு நாள் இன்றைக்கு கண் திறந்திருக்கிற நாங்க நாளைக்கு கண் மூடுவோம், கண் மூடுவோம். நாங்க கண்ணை மூடினதுக்கு பின்னாலையும் எங்கட புள்ளகளால எங்களுக்கு கண் குளிர்ச்சி வேணும். ஜனாசாவை கொண்டு வந்து வைப்பாங்க. வாப்பட ஜனாசாவை, உம்மட ஜனாசாவை மகன் தொழுவிக்கிறது தான் மிக பொருத்தம் உண்டாகின உள்ளவங்க சொல்லுவாங்க. மகன் வருவார், வெக்கம் தெரியா சொல்லேலா, ஏலா சொல்லேலா, அவர் வந்து தக்பீர் கற்றார். அவர் உலமாக்களிடத்துல கேளுங்க, அவர் சொல்ற தக்பீர்ல, அவர் சொல்ற அல்லாஹு அக்பர்ல விளங்கும் அவரோட சூரத்துல் ஃபாத்திஹா எப்படி இருக்கும். முறையா தக்பீரை சொல்ல தெரியா, முறையா ஃபாத்திஹா ஓத தெரியா, ஜனாசால வாப்பாவுக்காக கேட்கிற துஆ பாடம் இல்லை.
இந்த மகனால அந்த வாப்பாவுக்கு ஒரு துவா செய்ய தெரியாண்டா ஒவ்வொரு உம்மாவும் வாப்பாவும் என்ன சாதிச்சுக்கிறோம் பூமிக்கு மேல? கண்ணியமானவர்களே, இன்றைக்கு நாங்க ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இது உண்மை. நிறைய பேருக்கு பாத்திஹா தெரியா, நிறைய பேருக்கு குர்ஆன் தெரியா, நிறைய பேருட கல்வில வெளிச்சம் இல்ல, இருட்டு நிறைஞ்சி. கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, எங்கட கல்புக்குள்ள குர்ஆன் வரணும், குர்ஆனுக்கு நேரம் கொடுக்கணும், மார்க்கத்துக்கு நேரம் கொடுக்கணும், மார்க்கத்தை கொண்டு எங்கட கல்பு வெளிச்சமாகணும். ரமதானும் வருகிறது, கூடுதலாக எங்கட கல்பை நாங்க வெளிச்சமாக்கி கொள்ள முயற்சி செய்யணும். இல்லண்டா எங்கட புள்ளகளை நினைச்சி கண்ணீர் வடிப்போம். பெரிய பட்டதாரி உம்மா வாப்பா பொன்னாட போத்தப்படுறாங்க. ஏண்டா மகன் அவ்வளோ படிச்சிருக்கிறார், பட்டத்தோட வருகிறார், மிகப்பெரிய பெருபேரோட வருகிறார். இவ்வளோ படிச்சிருக்கிறவரே சூரத்துல் பாத்திகாவை ஓதுங்கண்டா ஒரு மாசம் எடுக்குது அவரோட பாத்திகாவை திருத்த. பதினாறு வயசு, ஆனா குர்ஆன் தெரியா, குர்ஆனை படிக்கல. இதுதான் எங்கட சமூகம் சருகிறதுக்கு காரணம். அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழு வயசுல பாடம் சொல்லி கொடுத்தாங்க, கல்புல வெளிச்சத்தை போட்டாங்க. ரெண்டு மூணு வருடம் கழியுது, சாட்சி வீட்டுக்கு போனாங்க. சாட்சி, இன்றைக்கு இரவு நான் இங்க தங்கணும். எதுக்கு வாப்பா என் வீட்டுல தங்க பாக்குறாய்? மகன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? பத்து வயசு புள்ள, பத்து வயசு சிறுவனுடைய வாயிலிருந்து வார பதில் என்ன? சாட்சி, இன்னைக்கு நான் உங்களோட வீட்டுல தங்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இரவு நேர தஹஜ்ஜுத் தொழுக எப்படின்னு பார்த்து படிக்க போறேன். ஃபர்ல தேடி போகல, வாஜிப தேடி போகல, சுன்னத்தை தேடி போறார். பத்து வயசு புள்ள.
காரணம் எப்படி உருவாகினாங்க அவங்க? அவங்கட கல்புல போடப்பட வேண்டியது போடப்பட்டுச்சு. அதனால சுன்னத்தை தேடினாங்க, பருதை தேடினாங்க, நல்லதை தேடினாங்க, வெளிச்சத்தை தேடினாங்க. இன்றைக்கு எங்கட புள்ளகளோட கல்புல இருட்டு நிறைஞ்சி வெளிச்சம் இல்ல, குர்ஆன் இல்ல, ஒரு ஆயத்தும் இல்ல. அதனால எங்கட புள்ளகள் தேடுறது பாவத்தை. பாவத்துக்காக பல நனி பல மணி நேரம் போறாங்க, பல நூறு கிலோமீட்டர் போறாங்க, ஒன்றுக்கும் இல்ல பாவம் செய்ய பல ஆயிரம் செலவழிக்கிறாங்க. உம்மாவும் பாப்பாவும் புள்ளகள் வெளியே போய் வரும் வரையில நெருப்ப கையில வச்சுட்டு இருக்கிறாங்க. என்ன புள்ள எங்க போவானோ, என்ன செய்வானோ, எப்படி திரும்புவானோ, போற மாதிரி வருவானோ தெரியா. எவ்வளோண்டு புள்ளைக்கு பின்னால ஓடேலும், எவ்வளோ எங்கட புள்ளகளை விரட்டேலும். ஏலா ஏலா எங்கட புள்ளகளை விரட்ட தேவையில்ல, பின்னால ஓட தேவையில்ல, அவ்வளவு பார்க்க தேவையில்ல. கல்புல வெளிச்சத்தை போட்டிருந்தால். கண்ணியமானவர்களே, நாங்களும் உம்மா வாப்பா நாங்களும் முதலாவது எங்கட கல்பை வெளிச்சமாக்கணும், குர்ஆனை கொண்டு வெளிச்சமாக்கணும், அல்லாஹ்வை கொண்டு வெளிச்சமாக்கணும். இருக்க வேண்டியது எங்கட கல்புக்கும் வரணும். அதே நேரம் எங்கட புள்ளகளோட கல்புலையும் நாங்க அதை போடணும். இன்னைக்கு ஏதேதோ வழியை தெரிவு செஞ்சு அனுப்பி வச்சிருக்கிறோம். அந்தந்த துறையில் அவங்க வளர்ந்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு திருப்தி அடைஞ்சிருக்கிறோம். திரும்பவும் சொல்றேன், எந்த துறையிலையும் அவங்களை அனுப்ப வானம், படிக்க வைக்க வானம் என்று சொல்றதில்லை. ஆனால் அடிப்படையானதை மறந்து கொடுக்க வேண்டியதை கொடுக்காம, வெளிச்சத்தை கல்புல போடாம அந்த புள்ளகளை எவ்வளவு உச்சம் அனுப்பினாலும் உலகத்திலையும் அவங்களால வெத்த ஏலா, நாளைக்கு ஆகிராலையும் அவங்க வெத்த மாட்டாங்க.